இந்தியன் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு திரைப்படம். ஆம், நாடெங்கும் புரையோடி போய் கிடக்கும் லஞ்சத்தை பற்றிய ஒரு அருமையான விழிப்புணர்வை ஏற்படுத்திய கதை. 1996ஆம் ஆண்டில் அனைவரும் கொண்டாடிய ஒரு திரைப்படம் இந்தியன். இன்று வரையிலும் கொண்டாடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்போது இந்தியன் இரண்டாம் பாகம் 2024 ஜூலையில் வெளியாக இருக்கின்றது. இந்த படத்தின் இசை வெளியீடு ஜூன் 1ஆம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. சரி, விஷயத்திற்கு வருவோம். இந்தியன் படத்திற்கும் இந்தியன் இரண்டாம் பாகத்திற்கும் என்ன வேறுபாடுகள் இருக்கும்? லஞ்சத்தின் சுயரூபத்தை இந்தியனில் முழுமையாக தோலுரித்து காட்டிவிட்டார் இயக்குனர் சங்கர் அவர்கள். அதை கடந்து இந்தியன் இரண்டாம் பாகத்தில் என்ன சிறப்பு அம்சம் என்கின்ற மிகப்பெரிய ஆர்வம். அது மட்டுமன்றி இப்படத்தின் காலகட்ட இடைவெளி பல ஆண்டுகள் முடிந்துவிட்டது. விஷயம் உள்ள திரைப்படங்கள் எத்தனை ஆண்டுகள் கழித்து வெளிவந்தாலும் அவைகள் மக்களால் நிச்சயம் கொண்டாடப்படும். ஆனால் இந்தியன் 2 பல பிரச்சனைகளை தாண்டி இன்று இசை வெளியீட்டு விழா வரை வந்துள்ளது. இந்த படத்தின் கதை பற்றி சங்கர் கூறியபோது, இது லஞ்சத்தின் நீட்சிதான் என்று கூறியிருக்கிறார். அதையும் கடந்து இசை பாடல்களை கேட்டபொழுது எவையும் நம் மனதில் அவ்வளவாக ஒட்டவில்லை. ஒரு கனமான கதை, ஒரு கனமான கதைக்கு மிக கனமான இசை தேவை. அந்த இசையில் பார்வையாளர்கள் மூழ்கினால்தான் கடைசி வரை அவர்களது பயணம் இனிமையாக தொடரும். விமர்சனங்களும் வேறு அளவில் இருக்கும். ஒருவேளை இந்த பாடல்களை திரையரங்கத்தில் அமர்ந்து பார்க்கும் பொழுது மனதோடு ஒட்டுமோ என்னவோ, அப்படியும் நினைக்கத் தோன்றுகிறது. இந்த படம் வெளியான பின்னர் நிச்சயம் கதை பற்றியும் இசை பற்றியும் பரவலான விமர்சனங்கள் நிச்சயமாக எழக்கூடும். இந்தியனில் கதையோடு கலந்த இசை அனைவரையும் ஈர்த்தது.
இந்தியன் இரண்டாம் பாகத்தில் உலகநாயகன் மிக சிறப்பாக நடித்திருப்பார். இயக்குனர் சங்கர் திறமையாக இயக்கியிருப்பார். இப்படி அவரவர் பங்குகளை அவரவர் மிக சரியாகத்தான் செய்திருப்பார்கள். பாடல்கள் கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. படம் வெளியான பின் இது மாறலாம். இந்தியன் 2 ஒரு தேசத்தின் மிகப்பெரிய பிரச்சனையை சொல்லுகிற படம். ஒரு தேசப்பற்று மிக்க படம். அனைவரையும் சிந்திக்க வைக்கும் படம். இப்படி ஒரு படத்திற்கு பின்னணி இசையும் மிக மிக முக்கியம். காலகட்ட இடைவெளி, இசை, கதை இந்த மூன்றும் இந்தியன் 2 படத்திற்கு இருக்கும் மிகப்பெரிய சவால்கள். இந்தியன் 2 நிச்சயம் ரசிகர்களை ஏமாற்றாது என்று நம்புவோமாக. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.